கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை தானியேல் அதிகாரம் ஆறு வசனம் இருபத்தி ஏழு. தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் இரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாயிருக்கிறார் என்று எழுதினான். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த கர்த்தராயிருக்கிறார். வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவரை நாம் ஆராதிக்கின்றோம். அப்படிப்பட்ட தேவனை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியம் பெற்றவர்கள் என்பதை எண்ணி ஒவ்வொரு நாளும் அவரை துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் வாழ வேண்டும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் நம்மை அவருக்காக தெரிந்தெடுத்துள்ளார். அவரை நாம் துதிக்கும்படியாக, அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும்படியாக நம்மை அவர் தெரிந்தெடுத்துள்ளார். ஆனால் நாம் எப்பொழுதும் கவலையோடும் நம்முடைய சூழ்நிலைகளை நினைத்து துக்கத்தோடும் காணப்படுகின்றோம். கர்த்தரை துதிக்க மறந்து அநேக வேளைகளிலே நம்முடைய வார்த்தையினாலே அவரை முறுமுறுக்கிறவர்களாக காணப்படுகின்றோம். நம்முடைய நடக்கையிலே, நம்முடைய செய்கையிலே, நம்முடைய பேச்சிலே அவருக்கு உண்மை இல்லாதவர்களாய் அவரை விட்டு வழிவிலகி செல்கிறவர்களாக இருக்கின்றோம். ஒருவேளை நாம் அப்படி வாழ்ந்து கொண்டிருப்போமானால் நம்மை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். அவரிடத்தில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து அவருக்கு பிரியமாய் அவருக்கு உண்மையாய் வாழ்ந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்ற அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவராலே எல்லாம் கூடும். அவரால் கூடாத காரியங்கள் ஒன்றும் இல்லை என்பதை விசுவாசித்து அவருக்கு சாட்சி உள்ளவர்களாய் வாழ்வோம். தானியேல் கர்த்தருக்காக உறுதியாக இருந்ததின் நிமித்தமாக தேசத்தில் சட்டங்கள் மாற்றப்பட்டாலும் கர்த்தரை ஆராதிக்க, கர்த்தரை துதிக்க அவர் தவறவில்லை. ஆகையால் ஒரு இக்கட்டு வந்த போதிலும் அந்த இக்கட்டில் கர்த்தர் அவரை விடுவித்து அந்த ராஜாவே தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் இரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்று ராஜா தேசமெங்கும் குடியிருக்கும் ஜனங்களுக்கு எழுதினான். ஆகவே எப்பொழுதும் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் நாம் வாழ்வோம். அநேகருக்கு கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் காத்து வழி நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உமக்கு உண்மை உள்ளவர்களாய் ஒவ்வொரு நாளும் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி நாங்கள் வாழ நீர் உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.